வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சென்காலன் மாகாணத்தில் ஒரே நாளில் பல்வேறு திருட்டுக்களால் போலீசார் அதிர்ச்சி. சுவிட்சர்லாந்து அரசு அமெரிக்கா பயணிக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு எச்சரிக்கை. பிரான்சிலிருந்து ஜெனீவாவை நோக்கி சென்று கொண்டிருந்த ரயில் விபத்து. சூரிச் விமான நிலையத்தில் பறக்க முடியாமல் தவித்த யுனைடெட் விமானம். ஆக்காவ் சிறுமி கொலை, கொலையாளியின் தண்டனை தொடர்பில் தாய் வருத்தம். சுவிட்சர்லாந்தில் மீண்டும் கொளுத்தும் வெயில், முப்பத்தைந்து பாகை செல்சியஸ் வரை வெப்பம்.
M C S Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S Cargo Service. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் பருவமழை குறைந்து நீர்மட்டம் மிகவும் குறைந்திருப்பதால் காட்டுத்தீ அபாயம் மிகவும் அதிகரித்துள்ளது. குறிப்பாக துர்காவ், ஷாப்ஹவுசன், ஜெனீவா, ஜூரா மற்றும் வாலிஸ் மாநிலங்களின் சில பகுதிகளில் மூன்று படிகள் கொண்ட ஐந்து படி எச்சரிக்கை அளவீட்டில் மூன்றாவது நிலை அபாயம், அதாவது மிகுந்த அபாயம் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் துர்காவ் மாநிலத்தில் ஜூன் இருபத்தெட்டு வெள்ளிக்கிழமை முதல் துவங்கி ஆறுகள் மற்றும் சிறிய நீர் வழிகளில் இருந்து தண்ணீர் எடுக்க அனுமதி இல்லை என அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். நீர்மட்டம் மிக குறைந்துள்ளதால் விவசாயம், தோட்ட வேலைகள் மற்றும் தொழில்துறை பயன்பாடுகளுக்காக தண்ணீர் எடுக்க இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று காட்டில் மற்றும் காட்டுப்பக்க இடங்களில் தீ வைத்தல் அல்லது பாபிக்யூ செய்வது போன்ற செயல்களில் மிகுந்த கவனம் தேவைப்படும். தீ வைக்க வேண்டுமென்றால் அது அனுமதிக்கப்பட்ட சிறப்பான கட்டமைப்புள்ள இடங்களிலே செய்ய வேண்டும் எனவும் பொதுமக்களுக்கு அதிகபட்ச முன்னெச்சரிக்கையும் பொறுப்பும் இருக்க வேண்டும் எனவும் அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். இது தொடர்பாக சுவிஸ் அரசின் நத்தூர் கெஃபாரன் போர்த்தல் எனும் இயற்கை அபாய தகவல் தளத்தில் எல்லா மாநிலங்களுக்கும் தொடர்பான அபாய நிலைமைகள் தொடர்ச்சியாக புதுப்பிக்கப்படுகின்றன. பசுமை நிலங்கள், காட்டுப்பகுதி மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாக்க பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டியது மிக முக்கியமானதாகும். கட்டுப்பாடுகளை மீறுவோர் மீது கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.
சென்ட் காலன் மாகாணத்தில் ஒரே நாளில் பல்வேறு திருட்டுக்களால் போலீசார் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் சென்ட் காலன் கண்டோனில் ஜூன் இருபது முதல் இருபத்தி மூன்றாம் திகதி வரை ஒரே நகரத்தில் உள்ள மூன்று பகுதிகளில் பல்வேறு திருட்டு மற்றும் உடைப்புச் சம்பவங்கள் நடந்துள்ளன. இந்த சம்பவங்கள் தற்போது காவல்துறையில் அதிர்ச்சியையும் பொதுமக்களிடம் பெரும் பயத்தையும் ஏற்படுத்தியுள்ளன. முதல் சம்பவம் வெள்ளிக்கிழமை மாலை முதல் திங்கட்கிழமை காலை வரை ஷெஃபெல்ஸ்திராசா பகுதியில் உள்ள ஒரு கட்டுமான தளத்தில் அடையாளம் தெரியாத குழுவினர் புகுந்துள்ளனர். கட்டடத்தின் அடித்தளத்தில் அமைந்திருந்த அறைகளை உடைத்து சுமார் ஆயிரக்கணக்கான பிராங்க் மதிப்புள்ள கட்டுமான இயந்திரங்களை திருடிச் சென்றுள்ளனர். இது ஒரு புதிய குடியிருப்பு திட்டம் என்பதாலேயே பாதுகாப்பு குறைவாக இருந்ததாக கூறப்படுகிறது. சம்பவ இடத்தில் கணிசமான சொத்து சேதமும் ஏற்பட்டுள்ளது. இரண்டாவது சம்பவமாக ஹான்சால்ப் ரெஸ்ராசே பகுதியில் உள்ள ஒரு இ சைக்கிள் வாடகை நிறுவனத்தின் களஞ்சிய அறையில் ஞாயிறு மாலை முதல் திங்கட்கிழமை காலை வரை பன்னிரண்டு மின்சார சைக்கிள்கள் திருடப்பட்டுள்ளன. களஞ்சிய அறையின் கதவை உடைத்து உள்ளே புகுந்து இந்த செயலை செய்துள்ளனர். இவற்றின் மொத்த மதிப்பு பல ஆயிரம் பிராங்க் ஆகும். இதில் ஏற்பட்ட சொத்து சேதம் மட்டும் ஆயிரத்து ஐநூறு பிராங்குகள் என கணிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது சம்பவமாக சென்காலஸ்திராசே மற்றும் விங்க்லஸ்திராசே ஆகிய இரு சாலைகளிலும் உள்ள வர்த்தக நிறுவனங்களில் சனிக்கிழமை மாலை முதல் திங்கட்கிழமை காலை வரை மூன்று இடங்களில் சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. சென்காலஸ்திராசையில் உள்ள ஒரு உணவகம் மற்றும் முடி அலங்கார நிலையத்தில் ஜன்னல்களை உடைத்து உட்புகுந்து பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. இதில் பல நூறு பிராங்க் மதிப்புள்ள பண இழப்பும் சுமார் இரண்டாயிரம் பிராங்க் மதிப்புள்ள சொத்து சேதமும் ஏற்பட்டுள்ளன. வெங்கில்ஸ்திராசையில் உள்ள ஒரு உணவுப் பொருள் கடையில் ஜன்னல் வழியாக புகுந்து மதுபானங்கள் மற்றும் புகையிலை பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. இங்கே ஐநூறு பிராங்க் அளவுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த மூன்று சம்பவங்களும் ஒரே வார இறுதியில் நடந்துள்ளன என்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை வைத்து சாதுரியமிக்க திருடர்கள் குழு ஒன்று திட்டமிட்டுத்தான் இந்த செயல்களை செய்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் தெரிவிக்கின்றனர். தற்போதைய நிலவரப்படி தாக்குதலை நடத்தியவர்கள் யாரென்றதும் தெரியவில்லை. ஆனால் சம்பவங்கள் நடைபெற்ற பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பொதுமக்கள் தங்கள் கடைகள் மற்றும் வீடுகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் சந்தேகத்துக்கிடமான நபர்களை பார்த்தால் உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அமெரிக்காவுக்குள் நுழையும் சுவிஸ் நாட்டவர்களின் மீதான நுழைவுச் சோதனைகள் கடுமையானவை என்ற தகவல்கள் இடைவிடாது எழுந்து வருகின்றன. சமீபத்தில் நியூயார்க்கில் ஒரு சுவிஸ் பெண் கைது செய்யப்பட்ட சம்பவம் சுவிஸ் அரசை மிகுந்த கவலையில் ஆழ்த்தியுள்ளது. நியூயார்க் விமான நிலையத்தில் இறங்கிய முப்பத்தெட்டு வயதுடைய சுவிஸ் பெண் ஆசிரியராக வேலை செய்து வருபவர். அவரை அங்குள்ள அமெரிக்க குடிபெயர்வு அதிகாரிகள் அரசாங்க அனுமதியின்றி வேலை செய்ய முனைந்ததாக கூறி கைது செய்துள்ளனர். குறித்த பெண் வேலைக்காக அல்ல, சுற்றுலா பயணமாக வந்தேன் என்று தொடர்ந்து விளக்கியும் அவரை இருபத்தி நான்கு மணி நேரம் காவலில் வைத்துள்ளனர்.
இதனையடுத்து அவர் அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் அமெரிக்க அதிகாரிகளிடம் கடுமையான வருத்தத்தையும் கவலையையும் தெரிவித்தது. சுவிஸ் குடிமக்களின் மீதான கைது மோசமானதென்று குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் தனது அமெரிக்க பயண ஆலோசனைகளையும் புதுப்பித்துள்ளது. புதிய ஆலோசனையில் சுவிஸ் பயணிகள் அமெரிக்காவுக்கு பயணிக்க முன்பதாகவே பேர்னில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் தெளிவான நுழைவு, தங்கும் விதிமுறைகள் மற்றும் சட்டப்பிரிவுகள் குறித்து முறையாக தகவல் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள எச்சரிக்கையின்படி அமெரிக்காவுக்குள் பயணத்தின் போது விதிமுறைகளை மீறினால் அதிகாரிகள் கைது செய்ய, தக்க வைக்க, அபராதம் விதிக்க அல்லது நேரடியாக நாடு கடத்தும் நடவடிக்கைகள் எடுக்க வாய்ப்புண்டெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் சுவிஸ் மற்றும் பல ஐரோப்பிய நாட்டவர்கள் பயணத் தடைகள், விசா விதிகள் மற்றும் சுற்றுலா பயண அனுமதிகள் குறித்து விழிப்போடு இருக்க வேண்டியதை குறிக்கிறது. சுவிஸ் அரசு தற்போது தனது குடிமக்களை பாதுகாக்க அமெரிக்க அதிகாரிகளோடு தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறது. பிரான்சிலிருந்து ஜெனீவாவை நோக்கி சென்று கொண்டிருந்த டி ஜி வி அதிவேக ரயில் ஒன்று நேற்று முன்தினம் திங்கட்கிழமை காலை ஜெனீவா அருகேயுள்ள ரசின் பகுதியில் திராட்சை வயலில் பணியாற்றிய டிராக்டர் ஒன்றை மோதியுள்ளது. இந்த விபத்து டிராக்டர் தவறி ரயில்வே பாதையில் விழுந்ததால் ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. சம்பவத்தின் போது டிராக்டர் செலுத்துனர் அதிலிருந்து வீசப்பட்டார். தற்போது அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். டி ஜி வி ரயில் சுமார் தொன்னூற்று ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் ரயில் பாரிய சேதமடைந்தது. இருப்பினும் ரயிலில் பயணித்த யாரும் காயமடையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சேதமடைந்த ரயில் பின்னர் ஜெனீவாவுக்கு இழுத்துச் செல்லப்பட்டது. வழித்தடம் சுத்தம் செய்யப்பட்ட பின்னர் ரயில் பாதை மதிய பகுதியிலே மீண்டும் திறக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக சுவிஸ் ரயில்வே மற்றும் உள்ளூர் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சூரிச்சிலிருந்து சிகாகோவை நோக்கி செல்ல வேண்டிய யுனைடெட் விமானம் சனிக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட வேண்டும் என்பதுதான் திட்டமாக இருந்துள்ளது. ஆனால் புறப்படும் தருணத்தில் பயணிகள் மற்றும் விமானத்துக்கு ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. விமானம் புறப்படும் போது அதன் இடது பக்க சக்கரங்களில் புகை எழுந்துள்ளது. அத்தோடு சக்கரங்கள் வெடித்ததும் விமானம் தானாக நகர முடியாத நிலைக்கு வந்துவிட்டது. இதனால் விமானம் விமான நிலையத்தின் பதினாறாம் இலக்க ஓடு பாதையில் நின்று அந்த பகுதியை முழுமையாக தடுத்துள்ளது. சூரிச் விமான நிலையத்தின் பாதுகாப்பு பிரிவான தீயணைப்பு துறையை உடனடியாக அழைத்து விமானத்தின் பிரேக்குகளை குளிர்விக்கச் செய்துள்ளனர். பின்னர் விமானத்தை ஓடு பாதையிலிருந்து நகர்த்துவதற்கான பல்வேறு முயற்சிகள் நடைபெற்று வந்தன. விமானம் சுயமாக நகர முடியாத நிலையில் உள்ளதால் எந்திர உதவியோடு நகர்த்த வேண்டிய தேவை எழுந்துள்ளது. அனைத்து பயணிகளும் பாதுகாப்பாக விமானத்திலிருந்து இறக்கப்பட்டு விமான நிலைய டெர்மினலுக்கு மீண்டும் அழைத்துச் செல்லப்பட்டனர்.
விமான நிலைய அதிகாரிகள் இதை உறுதிப்படுத்தினர். இந்த சம்பவம் விமான நிலையத்தின் பூரண செயற்பாடுகளில் எந்தவிதமான இடையூறையும் ஏற்படுத்தவில்லை என்றும் மேற்கு திசை காற்று காரணமாக விமானம் நிலையம் தற்போது கிழக்கு திசை பறக்கும் திட்டத்தை பின்பற்றுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் பதினாறாம் இலக்க ஓடுபாதை பயன்பாட்டில் இல்லை என்பதால் மற்ற விமானங்கள் வழக்கம் போல் புறப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்கின்றன. மேலும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு விமான நிலையத்தில் இயல்பு நிலை மீண்டும் நிலைநாட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் V T S Finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். V T S Finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
ஜெனீவாவில் இந்த கோடை காலத்தில் சில டிராம் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவா பொது போக்குவரத்து துறையின் அறிவித்துள்ளதன்படி பராமரிப்பு பணிகள் காரணமாக ஜூன் இருபத்தெட்டாம் தேதி காலை நான்கு மணி முதல் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி காலை மூன்று ஐம்பத்தொன்பது வரை டிராம் இலக்கம் பன்னிரண்டு மற்றும் பதினெட்டு சேவைகள் முழுமையாக இயங்காது. இந்த இடைநிறுத்தத்தால் பயணிகளுக்கு சிரமங்கள் ஏற்படாத வகையில் ஜெனீவா பொது போக்குவரத்து துறை மாற்று போக்குவரத்து ஏற்பாடுகளை செய்துள்ளது. இந்த சேவைகள் மற்றும் வழிமுறைகள் பற்றிய முழு விவரங்கள் ஜெனீவா பொது போக்குவரத்து துறை நிறுவனத்தின் இணையதளத்தில் T P G dot C H L பகிரப்பட்டுள்ளன. இந்த நேரத்தில் ஜெனீவா நகர மக்கள் மற்றும் பயணிகள் இந்த தகவலை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு தங்களது பயண திட்டங்களை மாற்றிக்கொள்வது நல்லதெனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஆக்காவ் மாநிலத்தில் கடந்த மே மாதம் நடந்த கோரமான கொலை சம்பவம் தொடர்பான செய்தி சுவிஸ் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பதினைந்து வயது மாணவி ஒருவர் தனது பதினான்கு வயது நண்பியால் குத்தி கொல்லப்பட்டார். குற்றவாளி இந்த கத்தியை மிக்ரோஸ் என்ற கடையில் முன்பே வாங்கியிருந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த விவகாரத்தில் பலருக்கும் அதிர்ச்சி அளித்த உண்மை என்னவெனில், குற்றவாளியான அந்த பதினான்கு வயது சிறுமி சில நாட்கள் மட்டுமே சிறைவாசம் அனுபவிக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் பலர் கோபம் மற்றும் துன்பம் அடைந்துள்ளனர். கொல்லப்பட்ட சிறுமியின் தாயார் நீதி கிடைக்கவில்லை, முழுமையாக நிராகரிக்கப்பட்டதாக உணர்கிறேன் என தெரிவித்துள்ளார். ஆனால் குற்றஞ்சாட்டப்பட்டவர் ஒரு சிறுமி என்பதால் அவருக்கு தண்டனை விதிப்பதற்கு பதிலாக அதிகாரிகள் அவரை மறுவாழ்வு மையத்தில் சேர்க்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சூரிச் மாநில சிறுவர் வழக்கறிஞர் அலுவலக தலைவர் பேட்ரிக் கில்லர் கூறும்போது, இளம் வயதில் உள்ளவர்கள் பெரும்பாலும் திடீரென உணர்வுபூர்வமாக செயல்படுகின்றனர். அவர்கள் மீது நீண்ட சிறை தண்டனை விதிப்பது சரியான வழி அல்ல என்றார். மேலும் சுவிட்சர்லாந்தின் இளம் பெண்கள் குற்றவியல் செயல்களில் ஈடுபடும் வீதம் ஆஸ்திரியா மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகளோடு ஒப்பிடுகையில் மிகவும் குறைவாகவே உள்ளதெனவும் அவர் வலியுறுத்துகிறார். தற்போது அந்த குற்றவாளி மாணவி ஒரு பாதுகாப்பான மனநல மருத்துவமனையில் சீராய்வுக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் முடிவுகள் சுவிஸ் சிறுவர் நீதிமன்ற சட்டங்களில் மேலும் மாற்றம் தேவையா என்ற விவாதத்தை மீண்டும் தூண்டியுள்ளன. சுவிட்சர்லாந்தில் மக்கள் மதத்தோடு இணைந்திருக்கும் நிலை கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து குறைந்து வருவதாகவும், தேவாலயங்களில் நடைபெறும் மதச்சடங்குகளில் கலந்து கொள்பவர்களின் எண்ணிக்கை பெரிதும் சுருங்கிவிட்டதாகவும் சமீபத்திய அரசு கணக்கெடுப்பு ஒன்று தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பெடரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆபீஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி தற்போதைய சந்ததியில் மத நம்பிக்கை மற்றும் அதன் செயற்பாடுகளில் ஆர்வம் குறைந்துவிட்டதென்றும், இருபது ஆண்டுகளுக்கு முன்பை விட இன்று மக்கள் மதச்சடங்குகளில் பங்கேற்பது மிகவும் குறைவாக உள்ளதென்றும், தேவாலய சேவைகளில் கலந்து கொள்பவர்களின் எண்ணிக்கையும் சிறிது சிறிதாக மங்கி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதத்தைச் சேர்ந்ததாக சொல்வோரும் இறைவனை நம்புகிறோமா என கேட்கப்படும் போது அதற்கான உறுதியான பதிலை வழங்காமல் சந்தேகத்துடன் பதிலளிக்கும் நிலை அதிகரித்துள்ளதாகவும், அதாவது ஒரு மதத்தோடு பேரளவில் தொடர்பில் இருப்பினும் உண்மையான நம்பிக்கை மற்றும் செயல்பாடுகள் குறைவடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் ஒரு விசேடமான தருணங்களில், குறிப்பாக தனிப்பட்ட துன்பங்கள், சோதனைகள் மற்றும் நெருக்கடி காலங்களில் மக்களிடம் மதம் மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகள் மீண்டும் உருவாகும் நிலை காணப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் இந்த மாறும் மத நிலைமை சமூக ஒழுக்கம், பண்பாடு, வளர்ச்சி மற்றும் புதிய தலைமுறையின் வாழ்க்கை முறைகள் ஆகியவற்றின் தாக்கங்களால் உருவாகி இருக்கக்கூடும் என மதிப்பீடு செய்யப்படுகிறது. கடந்த திங்கட்கிழமை அன்று ஏற்பட்ட கடுமையான இடியுடன் கூடிய மழைக்கு பிறகு சுவிட்சர்லாந்தில் கோடை வெப்பமும் கதிரியக்க சூரிய ஒளியும் மீண்டும் வலுவாக திரும்பி வந்துள்ளன. நேற்று செவ்வாய்க்கிழமை வெப்பநிலை இருபத்தொன்பது பாகை செல்சியஸ் முதல் முப்பது பாகை செல்சியஸ் வரை உயர்ந்துள்ளது. தெற்கு பகுதியில் முப்பத்து மூன்று பாகை செல்சியஸ் வரை அது சென்றுள்ளது. காடுகளிலும் மலைப்பகுதிகளிலும் வானம் தெளிவாக இருந்தாலும் வெப்பம் அதிகமாகவே காணப்பட்டுள்ளது. புதன்கிழமை இந்த வாரத்துக்கே இல்லாமல் வருடத்திலேயே மிகவும் சூடான நாளாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. பல நகரங்களில் முப்பத்து மூன்று பாகை செல்சியஸ் முதல் முப்பத்தைந்து பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை காணப்பட்டுள்ளது. ஜெனீவா, பாசல், ரோன் பள்ளத்தாக்கு போன்ற இடங்களில் கூடுதலாக முப்பத்து ஆறு பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை நிலவியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை வெப்பநிலை சற்று தணிய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேற்கு பகுதிகளில் இருந்து மழை மேகங்கள் நகரும் என்றும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையும் நிகழலாம் என்றும் வெப்பநிலை இருபத்தைந்து பாகை செல்சியஸ் வரை குறைந்தாலும் ஈரப்பதம் அதிகமாக இருப்பதால் வெப்பநிலை சோர்வடையலாம் என்றும் காற்று வேகம் அதிகரிக்கும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வரும் ஜூலை இரண்டு முதல் ஜூலை இருபத்தேழு வரை நடைபெறவிருக்கும் யூரோப்பிய கால்பந்து சங்கங்களின் கூட்டமைப்பு கால்பந்து போட்டிக்காக சுவிட்சர்லாந்து முழுவதும் சுமார் ஏழு லட்சம் ரசிகர்கள் நேரலை போட்டிகளை பார்ப்பதற்காக வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போட்டிகள் எட்டு முக்கிய நகரங்களில் நடைபெற இருப்பதால் சுவிட்சர்லாந்தின் தேசிய ரயில் நிறுவனமான எஸ் பேபே ரசிகர்களை அரங்குகளுக்கு அழைத்துச் செல்ல நானூறு சிறப்பு ரயில்கள் இயங்கும் என அறிவித்துள்ளது. இந்த போட்டித் தொடரானது Basel, Bern, Geneva, Lucerne, Sion, Saint Gallen, Thun, Zurich ஆகிய நகரங்களில் நடைபெறவுள்ளது. எஸ்பேபே திங்கட்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் போட்டிக்கான டிக்கெட் வைத்துள்ளவர்கள் அன்று நிகழும் போட்டிகளுக்காக சுவிட்சர்லாந்து முழுவதும் பொது போக்குவரத்தில் இலவசமாக பயணம் செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.